தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே தாய் மற்றும் மகன் இருவரும் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றதில் இருவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். பெரிய கோவிலாங்குளத்தை சேர்ந்த ராணி தனது மகன் முருகையா பாண்டியனுடன் வாழ்ந்து வந்தார். கணவர் முன்பே உயிரிழந்த நிலையில் குடும்ப பிரச்சனைகளால் மனமுடைந்த தாய் மகன் இருவரும் காலை வீட்டிலேயே விஷம் அருந்தியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து உறவினர்கள் வீட்டிற்கு வந்தபோது இருவரும் பேச்சு மூச்சின்றி கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த சின்ன கோவிலாங்குளம் போலீசார் அருகில் கிடந்த பூச்சிக்கொல்லி மருந்து பாட்டில்களை கைப்பற்றி தாய் மகனை சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் மருத்துவர்கள் இருவரையும் பரிசோதித்த போது முருகையா பாண்டியன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். மேலும் மோசமான நிலையில் இருந்த ராணியை மேல் சிகிச்சைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் ராணியும் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த துயர சம்பவம் சங்கரன்கோவில் அருகே பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சின்ன கோவிலாங்குளம் போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.